துப்பாக்கி சூட்டில் ஒருவர் பலி. சென்னை விமான நிலையத்தில் இலங்கையர் கைது. அதிகரிக்கும் போர் பதட்டம், ரஷ்யா மீது உக்ரைன் வான்வழி தாக்குதல். டி டுவெண்டி வேர்ல்ட் கப், பாகிஸ்தானை திணறடித்த இந்தியா. ஹம்பாந்தோட்டை ஹங்கம திச வீதி ரன்ன பிரதேசத்தில் கட்டடப் பொருட்கள் விற்பனை செய்யும் கடையின் உரிமையாளர் ஒருவர் துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்துள்ளார். நேற்று இரவு இந்த துப்பாக்கி சூடு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அதே பகுதியில் வசிக்கும் ஐம்பத்தி ஒரு வயதுடைய வர்த்தகர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த நபர் ஹார்ட்வேர் கடை ஒன்றை வியாபாரமாக நடத்தி வந்ததாகவும் நேற்று இரவு முதல் மாடியில் இருந்து கீழ்த்தளத்திற்கு இறங்கும் போது துப்பாக்கி சூடு இடம்பெற்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த துப்பாக்கி சூடு கொலையா அல்லது தற்கொலையா என்பது தொடர்பில் இன்னும் தெரியவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹங்கம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை பயணி ஒருவரிடமிருந்து எண்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான பதிமூன்று அரை கிலோ தங்கம் சென்னை விமான நிலையத்தில் சுங்க அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிங்கப்பூரிலிருந்து சனிக்கிழமை மாலை வந்த இருபத்தி ஒன்பது வயதான இலங்கை பயணி ஒருவரிடமிருந்தே குறித்த தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த நபர் இந்தியாவிற்கு தங்கத்தை கடத்த முயற்சி செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த நபரின் பொருட்களை சோதனை செய்த போது எண்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள தங்கம் கிடைத்ததோடு அவை பறிமுதல் செய்யப்பட்டது. எவ்வாறாயினும் கடத்தல் நடவடிக்கையில் ஈடுபட்ட இண்டிகோ விமான நிறுவன ஊழியர் ஒருவருடன் சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. விசாரணையில் அந்த பயணி ஒரு பெரிய தங்க கடத்தல் கும்பலை சேர்ந்தவர் என்பதும் இந்தியாவிற்கு தங்கத்தை கடத்துவதற்கு விமான ஊழியர்களின் உதவியை பெற்றுக் கொண்டதும் தெரிய வந்துள்ளது. ரஷ்ய கட்டுப்பாட்டில் உள்ள கெர்சன் பிராந்தியத்தை குறிவைத்து உக்ரைன் சரமாரியாக வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலில் இருபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ரஷ்ய வான் பாதுகாப்பு படையினர் சுட்டு வீழ்த்தியுள்ள நிலையில் இருபத்தி ஏழு பேர் பலியாகியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பதினைந்து பேர் படுகாயமடைந்துள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் உக்ரைன் ரஷ்யா போரானது இரண்டு ஆண்டுகளை தாண்டியும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. டி டுவெண்டி உலகக்கிண்ண தொடரில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி ஆறு ஓட்டங்களால் த்ரில் வெற்றியை பதிவு செய்துள்ளது. நூற்றி இருபது என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியின் வீரர்களை இந்திய பந்துவீச்சாளர்கள் கையாண்ட விதம் பாராட்டுக்களை பெற்றுள்ளது. இரு அணிகளுக்கிடையிலான போட்டி நியூயார்க் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி முதலில் பந்து வீச முடிவு செய்திருந்தது. பாகிஸ்தான் அணியின் பந்து வீச்சும் சிறப்பாக அமைந்திருந்தது. சிறந்த துடுப்பாட்ட வீரர்களை கொண்ட இந்திய அணியை வரும் நூற்று பத்தொன்பது ஓட்டங்களுக்கு பத்தொன்பது ஓவர்களில் ஆட்டமிழக்கச் செய்தனர்.
இந்திய அணி சார்பில் ரிஷப் பந்த் நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களையும் அக்சர் படேல் இருபது ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றுக் கொண்டனர். அணித்தலைவர் சர்மா பதிமூன்று ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். ஏனைய வீரர்கள் அனைவரும் ஒற்றை இலக்கத்தோடு ஆட்டமிழந்தனர். இதனை அடுத்து நூற்றி இருபது என்ற வெற்றி இலக்குடன் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியால் இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்று பதிமூன்று ஓட்டங்களை மட்டுமே பெற்றுக்கொள்ள முடிந்தது. இந்திய அணி சார்பில் ஜஸ்பிரித் பும்ரா நான்கு ஓவர்கள் வீசி பதினான்கு ஓட்டங்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.